Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி கண்டபடி பாக்கியாவை திட்டினது பழனிசாமிக்கு கோபம் வருது. போதும் நிறுத்துங்க சார், ஏன்னா உங்க இடத்துல இருந்து பாக்கியம் மேடம் எவ்வளவு கஷ்டத்தை எல்லாம் பார்த்துட்டு இப்போ வரைக்கும் அவங்க எல்லா விஷயமும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அது உங்களுக்கு பெருசா தெரியல. பாக்கியம் மேடத்தை ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்கள குறை சொல்லணும், அது மட்டும் தான் உங்களுடைய எண்ணமா இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி வந்து இங்க பாருப்பா, பாக்கியாவுக்கு உடம்பு முடியலன்னு வந்தியா, பாத்தியா போனியா, அத்தோட இருக்கணும், எங்க குடும்ப விஷயத்துலலாம் நீ தலையிடாதுன்னு சொல்றாங்க. எனக்கும் புரியுது மேடம், இது உங்களுடைய குடும்ப விஷயம், இதுல நான் மூணாவது மனுஷன் தலையிடக்கூடாதுன்றது எனக்கு தெரியும். ஆனா பாக்கியா மேடம் எப்படிப்பட்டவங்கன்றது உங்களுக்கும் தெரியும். அவங்க எந்த அளவுக்கு மனசுல கஷ்டம் இருந்திருந்தா இப்படி வந்து அவங்க விழுந்திருப்பாங்க. ஒரு நாளாவது ஒரு நிமிஷமாவது சும்மா எனக்கு தலை வலிக்குது, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு ஒரு நிமிஷமாவது அவங்களுக்காக அவங்க ரெஸ்ட் எடுத்திருப்பாங்களா? எப்ப பார்த்தாலும் குடும்பம், குடும்பத்துக்கு இது பண்ணணும், குடும்பத்துக்கு அது பண்ணணும், சொசைட்டில நம்ம ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணுன்றதுக்காக அவங்க எவ்வளவு விஷயம் செஞ்சிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் புரிஞ்சுக்காம பாக்கியாவை பத்தி இப்படி எப்படி வாய்க்கூசாம நீங்கெல்லாம் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு பழனிசாமி ரொம்பவே எமோஷ்னலா பேசுறாங்க. அட்லீஸ்ட் இப்பவாது ஈஸ்வரிக்கு பாக்கியாவோட நிலையை பற்றி புரிய வருமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.